ஹலோ ஆல், இப்போ திருப்பியும் வீட்டுக்குள்ளே சாந்திரா அவர்கள் வந்துட்டாங்க. நம்ம நடிப்பு அரக்கி, தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கி ஆஸ்கார் வின்னர் சாந்திரா அவர்கள் வந்து திருப்பியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அப்படியே வந்து இப்போ தான் வந்து இவங்களுக்கு பிரஜினோட வேல்யூ தெரியுது. ஏன்னா இப்போ கடந்த ஒரு பத்தொம்பது வருஷமாக கூட தானே இருக்காங்க, அப்போல்லாம் தெரியாத வேல்யூ இந்த இருபது நாள் என்னப்பா தெரிஞ்சுது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ சாந்திரா உள்ளே வந்த உடனே இப்போ யாருக்கெல்லாம் வந்து செம்ம கடுப்பாக இருக்குது, நீ வாடி வா உள்ளே வச்சுக்கலாம் அந்த மாதிரி தான் வந்து சில பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா திவ்யா, அமி, ரம்யா, கனி. ஸோ எத்தனை பேர்ப்பா சாந்திராக்காக எத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ இன்றைக்காவது ஏதாவது நடக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்த உடனே ரம்யா கிட்ட தான் போகிறாங்க. ரம்யா, நீ சொன்னது பொய், நான் வந்து அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. யார் சொன்னா? நீயும் பார்வதியும் பேசின கிளிப்பு தான் என்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. ஆமாம் இருக்குல்ல, அப்புறம் எப்படி இவங்க வந்து பொய்யன்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக போய் சொல்கிறாங்க இந்த சாந்திரா? அவங்க நேஷ்னல் டெலிவிஷன்லேயே வந்து நடித்து ஏமாத்தினவங்க, அவங்களுக்காக வந்து பொய் சொல்ல நம்ம சொல்லி கொடுக்கணும். சாந்திரால யார், என்ன மாதிரி ஆள், என்ன ரேஞ்சில் இருக்காங்க, எப்படி வேணாலும் நடிப்பாங்க, எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து அவங்க நடித்து வந்து அவங்க நடிப்பை போட்டு வந்து ஏமாற்றுவாங்க. அதுதான் வந்து சாந்திரா. ஸோ வெளியே போய் கூட இது திருந்தலை பாருங்களேன். ஏன்னா பார்வதி பேரெல்லாம் வந்து சொல்லவே உனக்குலாம் தகுதியே இல்லை. உன்னால் அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து பாடுபட்டிருக்கா. திருப்பியும் வந்து பார்வதி கிட்ட சொன்னது நீ பாத்தியா, நீ வந்து சொன்னது பொய்ன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட வந்து அது ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்களே, இதெல்லாம் வந்து என்ன கேரக்டர்னு தெரியல. வெளியே போய் இவ்வளோ கழுவி கழுவி ஊத்துறாங்கல்ல எல்லாரும், அதெல்லாம் பார்த்து கூட இந்த அம்மா திருந்தலை பாருங்களேன். திருப்பியும் அதே ஒரு கான்ஃபிடென்ட்டோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து நம்ம நடிப்பு அரக்கின்னு சொல்கிறது. அமித்லாம் வந்து நான் என்னத்தை பேசுறது, நான் வந்து கேட்க வேணாம், பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படிலாம் விடாதீங்க அமித், நீங்கள்லாம் வந்து நல்லா கேட்டு விடணும். உங்களை நல்லா யூஸ் பண்ணுவாங்களாம். உட்காந்து உட்காந்து நீங்கள் தானே போய் கதையை வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் உன்னை யார் உட்கார சொன்னான்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புவாங்களாம். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அமித்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது சாந்திராவை. நல்லா நாலு கேள்வி கேட்கணும், நீ எதுக்கு அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு.